Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப வருஷமாக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் பங்குனி உத்திர திருவிழா வந்து நாளைக்கு நடக்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதம், விரத நாள். இந்த விரதத்தை எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பங்குனி உத்திரத்தை அனுஷ்டிச்சா நமக்கு முருகன் அருள் கிடைச்சி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து விரத முறைகள் பற்றியும் எல்லாமே தெளிவாக சொல்லியிருந்தோம். அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பங்குனி உத்திரம் வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்களே, ஸோ இன்றைக்கே பங்குனி உத்திரமா இல்லை நாளைக்கு தான் பங்குனி உத்திரமா, விரதம் வந்து இன்றைக்கி இருக்கலாமா நாளைக்கு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வருது. ஸோ இன் இப்போ நான் வந்து அதை தான் உங்ககிட்ட கிளியர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது தான் வந்து நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, இன்றைக்கி பௌர்ணமி வந்துருதேக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கரெக்டான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எட்டே முக்கால் மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போ பதினோரு மணி பதினொன்னே காலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி ஸ்டார்ட் ஆகியிருக்கு. நாளைக்கு மதியம் வரைக்குமே ரெண்டுமே இருக்குது. அப்போது நம்ம எப்போவுமே எதை கணக்கில் எடுத்துக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் சூரிய உதயத்திலிருந்து இருக்கிறத தான் வந்து நம்ம அன்னைக்கு அன்னைக்கு தான் நம்ம ஃபுல் டேவாக கணக்கில் எடுத்துக்கிட்டு அன்றைக்கி பங்குனி உத்திரத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். எப்போவுமே சூரிய உதயத்தோட எது இருக்கோ அதை அந்த நாளை தான் வந்து நம்ம என்றைக்குமே செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு சூரிய உதயத்திலிருந்தே இருக்கிறது வந்து பங்குனி பங்குனி உத்திர நட்சத்திரமும் அதே மாதிரி பௌர்ணமி திதியும் ரெண்டுமே நாளைக்கு தான் இருக்குது. அதனால பங்குனி உத்திரம் வந்து நாளைக்கு தான் செலிப்ரேட் பண்ணணும். இன்றைக்கே விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நாளைக்கு வந்து எனக்கு ஒத்து வராது, எனக்கு வந்து சூழ்நிலை காரணமாக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி விரதம் இருக்கலாம். இன்றைக்கும் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணி பங்குனி உத்திரத்துக்கான இதை பண்ணலாமே. பட் இருந்தாலும் நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் நாளைக்கு தான் எப்போவுமே நம்மளோட கணக்குப்படி. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தவிர்க்க முடியாத காரணம் எங்களால் நாளைக்கு விரதம் இருக்க முடியாது, இன்றைக்கி இருந்துக்கலாம்னா தாராளமாக இருந்துக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது. நீங்கள் முருகனை நினச்சி இன்றைக்கே விரதம் இருந்து நெய்வேத்தியம் பண்ணி இன்றைக்கே உங்களோட வேண்டுதலை நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே குழம்பணுங்கிற அவசியம் இல்லை. பங்குனி உத்திரம் வந்து நாளைக்கு தான், நாளைக்கு தான் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.